அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் களி கிளற போகிறாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி உல வச்சுட்டு அரிசி வந்து கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி போட்டு மிக்சியில் அரைச்சி போட்டு கஞ்சி மாதிரி அரிசி நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து மாவை கொட்ட போகிறாங்க. அது எதுக்கு அப்படின்னா மாவு மட்டும் நல்லா நெகு நெகுன்னு இருக்கிறதுக்கு கட்டி கட்டியாக பிடிச்சிரும். அரிசி கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போடு போடு. மாவை கொட்டி இது மாதிரி குச்சி ரெண்டு குச்சி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க கிளறத்துக்கு. வந்து மாவை கொட்டி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. பாருங்க எப்படி கிளறாங்க அப்படின்னு. தீயை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. கிளற வேணும். இப்படி
இன்னொருக்கு வேக வேணும்.
இப்படி கிளறி விட்டு இன்னொரு கவைய வேணுமா? தண்ணி ஊற்றணுமா?
இன்னொரு ஆமாம், ஊற்றுறேன்.
வந்துட்டு தண்ணி சுடு தண்ணி வச்சுருக்குறாங்க, அதை ஊற்றுறாங்க.
அழகு நாய் வச்சு வருது, மண் வருது. அவ்வளோதான்.
தண்ணி ஊற்றி மறுபடியுமே கிளற வேணுமா?
ஆமாம், வேக வேணும்,
ஏம்மா நான் ஏன் அப்படியே காட்டேன் நமக்கு அசிங்கம்? ஆ.
சுடு தண்ணி வச்சுருந்தாங்க, அதுவே ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் தீ எரிச்சு விட்றாங்க. மறுபடியும் வேகணுமாமா.
வேக வேணும்.
தான் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது.
வாடி வாடி என்ன சொல்கிறது? களி கிளறு களி கிளறுங்க.
மறுபடியும் இப்படி கிளற வேணும், அப்புறம் இப்படி திருப்பி கிளற வேணும். எத்தனை நிமிஷம் கிளற வேணும்? கீழே குறைச்சி சொல்லு. நல்லா வெந்ததுக்கப்புறம்
வந்ததுக்கப்புறம் கிளறுவாங்க. இழுத்து இழுத்து
நல்லா இழுத்து இழுத்து.
களி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்துட்டு வேர்க்கடலை சட்னி நாங்கள் இன்றைக்கி செஞ்சுருக்குறோம். அகில சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்ல போகிறாரு. வி சாப்பிடு.
நல்லா இருக்குது.
அகிலா எப்படி இருக்கு?
டேஸ்டாக இருக்குதுமா, அது சூப்பராக இருக்குமா.
உனக்கு களினா பிடிக்குமா?
எஸ், டெய்லி பண்ணலாமா அது. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, பெல் ஐக்கான மறக்காம தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.